மக்களே, ஏர்லி மார்னிங் வந்து ஏதாவது ட்ராவல் பிளான் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நான்லாம் வந்து ஹோட்டலுக்கெல்லாம் போக மாட்டேன் டிஃபனுக்கு. ஆன் the வேல நம்ம ஐட்டம் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு தான் பார்ப்பேன். தருமபுரி ரீச் ஆகிட்டு போயிட்டு கம்மங்கூழ் குடிக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வண்டி கடையாக போகிறேன். கம்மங்கூழா அதெல்லாம் இங்கே இல்லைங்கிறாங்க. அடடா என்னடா இது வந்த சோதனை அப்படின்ட்டு மருதம் நெல்லை பாலிடெக்னிக் காலேஜ்க்கு ஆப்போசிட்டில் நம்ம இந்திராணி அக்கா வந்து ஒரு வண்டி கடை வச்சுருந்தாங்க. இதை விட்டால் கடையே இல்லை, நாங்கள் அடுத்து ஹில் ஸ்டார்ட் ஆகுதுனாங்க. சரி இங்கேயாவது என்ன இருக்குதோ அதை குடிக்கலாம் அப்படிங்கும்போது ஆரியங்கஞ்சி ஆரியங்கஞ்சினாங்க. ராகியத்தான் அவங்க வந்து Aariyam அப்படிங்கிறாங்க. தொட்டுக்கருக்கு பாருங்கள், முள்ளங்கி கொத்தவரங்காய் வறுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் புதினா துவையல், மூணுமே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இங்கே கோயம்புத்தூரில் சுண்டக்காய், கொத்தவரங்காய், மோர் மிளகா, ஊறுகாய், மாங்காய் இப்படி தான் இருக்கும். இது டோட்டலாகவே வித்தியாசமாக இருந்தது. ராகிக்கு இன்னொரு பேர் Aariyam அப்படிங்கிறது தருமபுரியில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உள்ளே கொஞ்சம் சோளமும் கலந்துருந்தாங்க. கடைசியில் குடிச்சிட்டு பார்த்தா என்னமோ குண்டு குண்டாக இருந்தது. என்னடான்னு பார்த்தா தட்டை பயிரும் போட்டிருக்காங்க. எப்போது ஒகேனக்கல் போனீங்கன்னா மறக்காமல் இந்திராணி அக்கா கடையில் இந்த Healthy kanji குடிச்சிட்டு வாங்க. Stay healthy.